அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் கலைவேந்தன் பேசுகின்றேன். நீங்க Astro Science Realm YouTube channel பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ நாம பனிரெண்டு ராசிகளுக்கான மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பொது பலன்கள், கோச்சார பலன்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்போ நாம மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத சுருக்கமா பார்க்கலாம். Astro Science Realm YouTube சேனலை நீங்க முதல் முறையா பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இப்போ நாம சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து கோச்சார பலன்களா. மேஷ ராசிக்கு மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படி இருக்க போகுதுன்றது பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் முழுவது முழுவதுமாக உங்களுக்கு கிடைப்பதற்கும் நீங்க உங்க தனிப்பட்ட ஜாதகத்துல கிரகநிலைகள், கிரகங்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பொறுத்து தான் இது வந்து பலன்கள் வந்து மாறுபடும். என்னிடத்துல நீங்க தனிப்பட்ட வகையில ஜோதிடம் பார்க்க விரும்பினால் contact A S realm at Gmail dot com இந்த இமெயில் முகவரிக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சிங்கன்னா நான் பார்த்து சொல்வேன். இமெயில் முகவரியை நான் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பார்த்து மெயில் பண்ணலாம். மறுபடியும் சொல்கிறேன், contact A S realm at Gmail dot com. இப்போ நம்ம மேஷ ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேஷ ராசிக்கு மார்ச் மாதம் எப்படி இருக்கும் பொது பலன்களை வந்து இப்போ பார்த்துட்டு இருக்கோம். இந்த மேஷ ராசியை பொறுத்த வரையிலும் இந்த ராசி அதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் வக்ர நிவர்த்தி பெறுவது ஒரு வகையில நல்லது. நிறைய முயற்சிகளை செய்வீங்க. முயற்சி தடைகள் இருந்தாலும் முயற்சிகள் நீங்கள் செய்வீங்க. நிச்சயமா அது வந்து சக்சஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். நீங்க நினைச்சது ஒன்று நடந்தது ஒன்றுன்னு நாம போன மாசம் பார்த்தோம். ஆனா இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க நினைச்சது என்னவோ அதை சாதித்தும் காட்டக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது கடினமாக முயற்சியின் மூலம் ஏற்படும். மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில பிறந்தவங்க, குறிப்பா ஒரு ஒரு மிடில் ஏஜ்ல இருக்கிறவங்க, முப்பதுல இருந்து ஐம்பது வயதுக்குள்ள இருக்கீங்கன்னா எதிர்பாலினர் உறவுல கவனம் தேவை செலுத்த வேண்டும். புதிதாக அறிமுகமாகக்கூடிய நபர்கள் கிட்ட தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிரன் வக்ரம் மார்ச் ஒன்னாம் தேதியிலிருந்து ராகுவோட சேர்றாரு. ராகு சுக்கிரன் புதனும் இரு இங்க இருக்கிறதுனால புதன் வந்து பாத்தீங்கன்னா மார்ச் பதினைந்தாம் தேதி வக்ரம் ஆவார். இந்த வகை இந்த வகையில இந்த மார்ச் மாதத்தை பொறுத்த வரையிலும் இந்த கூட்டு கிரக சேர்க்கை ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு அயன சயன ஸ்தானத்துல இந்த பாவகத்துல இந்த கூட்டு கிரக சேர்க்கை இருக்கிறதுனால பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில எதிர்பாலினுடைய நட்பு அல்லது ஆஹ் அது எல்லாம் வந்து இது வந்து எதிர்பாலினத்தினுடைய அந்த உறவுல வந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்ங்க.
எதிர்பாலன் புதிய உறவுகள் வரும். அது வந்து உங்களை ஏமாற்றக்கூடியதாகவே இருக்கும். அதனால பண இழப்போ அல்லது மன கஷ்டமோ ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புண்டு. அதனால புதிய எதிர்பாலினர் உறவில் கவனம் செலுத்திக்கோங்க. ஏற்கனவே பழகிட்டு இருக்கக்கூடிய நட்பா இருக்கீங்கன்னா அல்லது ஒரு காதலோ இருக்கீங்கன்னா அப்படின்னா கூட அதுல சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரப்பு வந்து போகும். ஏன்னா ராசிக்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் பனிரெண்டாம் பாவகத்துல வக்ரமாகிறார். ரெண்டுக்குரியவன் சுக்கிரன் பனிரெண்டாம் பாவகத்துல வக்ரம் பெற்று ராகுவோடு இருக்கிறார். ஆஹ் அப்ப வந்து பாத்தீங்கன்னா பணம் வந்து நிறைய செலவாகும். அந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் கையிருப்பு கொஞ்சம் கரையும், அதாவது சுப செலவுகள் தான் ஆகும். இந்த சுக்கிரன் புதன் எல்லாம் இருக்கிறதுனால மேக்சிமம் இந்த வீடு சம்பந்தப்பட்ட செலவுகள் சில பேருக்கு ஏற்படும். ஆல்ட்ரேஷன் பண்றது அல்ல வீடு மாறதுக்கான செலவுகள் சில பேருக்கு எல்லாம் வாகனத்துல செலவுகள் ஏற்படும், வாகன மாற்றம் ஏற்படும். சில பேருக்கு வந்து வாழ்க்கை துணைவருக்கு உண்டான உடலால பாதிக்கப்பட்டு நீங்களும் வாழ்க்கை துணைவருக்கு நீங்க கொஞ்சம் செலவு பண்ற மாதிரி இருக்கும். அதனால வாழ்க்கை துணைவருக்கு சுப செலவே பண்ணிடுங்க. அவங்க கேட்கிற பொருள் வாங்கி கொடுத்துருங்க. பாருங்க, மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அசுப செலவுகளை தவிர்த்திடலாம். அதே போல சில பேருக்கு வாழ்க்கை துணைவரோட கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் வந்து போகும். அதே போல ஒரு சில பேருக்கு ரிலேஷன்ஷிப்ல இருந்தாலும் சரி, ஒரு காதலாக இருந்தாலும் கூட இந்த நேரத்துல வந்து கொஞ்சம் உங்களுக்கு ஒரு மனஸ்தாபங்கள் எல்லாம் வந்து போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இதை வந்து ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி சுக்கிர பயிற்சி பலன்கள் சொல்லியிருக்கேன். இந்த சுக்கிரன் வக்ரமாகக்கூடிய காலகட்டம் மட்டும் கொஞ்சம் சில விஷயங்கள் கொஞ்சம் கவனமா விட்டு கொடுத்து போங்க இந்த உறவுகள் விஷயத்துல அப்படின்னு சொல்லி இருக்கிறார். அது வந்து ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரையிலும் பார்த்துக்கோங்க. இந்த சுக்கிரன் வக்ரமானால் இருக்கும். அதுலேயும் புதன் வேற வக்ரமா மூணுக்குரியவன் வக்ரம் பெற்று ராசிக்கு பன்னிரெண்டாம் பாவகத்துல இருக்கிற போறார் மாதத்தோட பிற்பகுதியில. அப்போ பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரீமா வந்து படிப்பீங்க, நல்லாவே படிப்பீங்க. ஈவன் பிஹெச்டி உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் தீசிஸ் சப்மிட் பண்றது அல்லது உங்களுடைய கோர்ஸ் கம்ப்ளீட் பண்றது எல்லாம் இந்த காலகட்டத்தில் மேக்ஸிமம் நடக்கும். புதன் வந்து நீச்ச பங்கம் ஆகிறார் மாதத்தோட பிற்பகுதியில். அதனால உங்களுக்கு புதனால பெரிய பிரச்சனை கிடையாது. நிறைய எஃபர்ட் போடுவீங்க, எல்லாம் வந்து எஃபர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சக்ஸஸும் இருக்கும். அதே போல் ஆறு கூடியவன் பன்னிரெண்டாம் பாவகத்துக்குள்ள வக்ரம் ஆகும் பொழுது கடனை கொஞ்சம் ரீபேமெண்ட் பண்ணுவீங்க. கடன் கடனுடைய அழுத்தம் கொஞ்சம் குறைவாக இருக்கும். அது ஒரு பாசிட்டிவான விஷயம். கண் தொடர்பான பிரச்சனைகள் வரும். கண் பிரச்சனை அல்லது பல்லு முகத்துல ஏதாவது ஒரு சில பிரச்சனைகள் இந்த மாதிரியான பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதே போல எவ்வளவு பெரிய நோய் வந்தாலும் சரி, நோய்க்குரிய மருத்துவம் கிடைச்சிரும் உடனுக்குடனே. அதனால பாதிப்பு குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல கேது இருக்கிறது. கேது வந்து மருந்தை கொடுப்பார். அதனால பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது. அதே போல வழக்குகள் இருந்து இருக்கு இருக்கீங்கன்னா அந்த சொத்து சம்பந்தம் பண்ண பிரச்சனைகள் இருக்கு, பூர்வீக சொத்துல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த சொத்தை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வரும். அந்த வழக்குகளிலிருந்து வெற்றி ஏற்பட்டு சொத்தை விற்கிறதுக்கு அதனால ஆதாயங்களும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா பதினோராம் பாவகத்துல சனி இருக்கிறார். ஆனா இந்த மாதத்துல அசிங்கம் பெற்று கொஞ்சம் வந்து உங்களுக்கு வந்து ட்ரபிளை கொடுப்பார். பாவகத்தில் இருக்கிறதுனால பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் வகையில் மன வருத்தங்களும் சில பேருக்கு ஏற்படும். பிரச்சனைகளை வந்து ரொம்ப க கண்டிஷன் பண்ணாலும் அவங்களுக்கு சில பிரச்சனைகள் வரும். அதனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. அதே போல் பதினோராம் பாவகத்தில் சனி சூரியன் சேர்க்கை இருக்கிறதுனால வேலை தொழிலில் கடுமையாக ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும், ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த நேரத்தில் வேலை மாற்றம் இடை மாற்றத்தை தவிர்க்கணும். அல்லது ஏற்கனவே வேலை விட்டுட்டீங்க, வேலை தேடுறீங்க, கிடைக்குமான இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அளவு கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். முதல் பதினைந்து நாட்கள் கிடைக்கிற கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சூரிய பயிற்சிக்கு அப்புறமா வேணா முயற்சி செய்யுங்க. மார்ச் பதினைந்தாம் தேதிக்கு மேல வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா சனியும் அஸ்தங்கம் பெற்றிருக்கிறார். அதனால வேலையில வந்து ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். குறிப்பா மேலதிகாரிகளை பகைச்சிக்காம இருங்க. கருத்து வேறுபாடு வேறுபாடு வராத மாதிரி பார்த்துக்குங்க. ஒர்க் ப்ரெஷர் எல்லாம் கூடுதலாகவே ஆயிடுச்சு. அதே போல கவர்மெண்ட் வேலையில பொருள் ராத்திரி பகலாக இருக்கிறவங்க ப பண்றவங்களுக்கெல்லாம் கூட வேலை கொஞ்சம் சேர்த்து செய்யற மாதிரி தான் இருக்கும். கவர்மெண்ட் வேலையில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சக பணியாளர்கள் அல்லது மேலதிகாரிகளுடைய கொஞ்சம் அழுத்தமும் இருக்கும். இந்த மாதம் பொறுத்த வரைக்கும் இந்த கம்ப்யூட்டர், ஐடி போன்ற துறைகள் இருப்பவர்களுக்கெல்லாம் வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் உண்டு. அதாவது வேலையை விட்டுட்டு வேற வேற இடத்துக்கு மூவ் பண்ணுறதுக்கான சான்சஸ் ஏற்படும். சில பேருக்கு வந்து வேலை இழக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. கொஞ்சம் கவனமாகவும் இருக்க வேண்டும். வேலை விஷயத்துல இந்த சூரியன் சனியினுடைய சேர்க்கை வந்து வேலை விஷயமா கொஞ்சம் நெகட்டிவாக தான் இருக்கு. வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன் இருந்தாலும் எதையும் எதிர்பார்க்காம யாரையும் எதிர்பார்க்காம வெளிப்படையா பேசாம ஒர்க் பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கு பாதிப்புகள் கிடையாது. மா மாதத்தை பொறுத்த வரையிலும் மற்ற எந்த தொழில் எல்லாமே வந்து கொஞ்சம் சிறப்பாக இருக்கு. மருத்துவம் சார்ந்த துறை, அரசு பணியில் இருப்பவர்களுக்கு எந்த பிரச்சனையும் கொஞ்சம் பிரச்சனைகள் கம்மியாக தான் இருக்கு. அரசியல்வாதிக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இன்ஜினியரிங் சார்ந்த துறை, ஆடை ஆபரணம் சார்ந்த துறை, ஏற்றுமதி இறக்குமதி, வெளிநாட்டு தொடர்புடைய தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் வருமானம் கூடுதலாக இருக்கும். கமிஷன் சார்ந்த வேலையில் இருப்பவர்களுக்கும் வருமானம் வரும். ரியல் எஸ்டேட், கட்டிடவியல் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பூம் ஆகும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் வருமானம் வரும். இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வந்து ஓரளவுக்கு பிரச்சனை கிடையாது. உணவு சார்ந்த துறை அதெல்லாம் வந்து கொஞ்சம் பெட்டராகவே இருக்கு இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். அதே போல பிள்ளைகள் வகையில் மூத்த மகன்களுக்கு சில பிரச்சனைகள் வந்து போகலாம், அல்லது அவரால் உங்களுக்கு மன கஷ்டங்கள், பண விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுல கவனம் செலுத்திக்கோங்க. புத்திர பாக்கியத்துக்கு முயற்சி பண்ணக்கூடியவர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் டிலே ஆகும். கொஞ்சம் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. பாத்தீங்க அதே போல பாத்தீங்கன்னா <clears throat> தொழிலை பொறுத்த வரைக்கும் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு லாபங்கள் சற்று குறைவாக இருக்கும். வர வருமானத்தை விட எக்ஸ்பென்சஸ் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கு. வேலைக்கு போகக்கூடியவர்களுக்கு வந்து வந்து என்ன பண்ணும் அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக இருக்கக்கூடிய ஒரு காலம், கடுமையாக ஒர்க் பண்ணக்கூடிய வண்ணம். சில மேலதிகாரிகளுடைய அழுத்தம் சிறிது இருக்கும். அதனால் அதை பொருட்படுத்தாமல் கொஞ்சம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற மாதிரி தான் இருக்கும். அதே போல் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால ரெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் ரோகிணி நட்சத்திரத்தில் சாரத்தில் இந்த மாதத்தில் இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா வாழ்க்கை ஜீவனம் அமைப்பதற்கு தேவையான பணம் வரும். பெரிய அளவுக்கு பாதிச்சிருமோ அப்படின்லாம் கிடையாது. செலவு ஒரு பக்கம் போனாலும் ஒரு பக்கம் அதுக்கு அதுக்கு ஈக்குவலாக வர வருமானம் பணம் வரும். மோட்சஸ்தானத்தில் சொல்லுவாங்க மீனம் வந்து காலபுருஷன் தத்துவத்துக்கு மோட்சஸ்தானம். அதே போல மேஷ ராசிக்கும் ஒரு மோட்சஸ்தானம்னா அது பன்னிரெண்டாம் பாவகம். அந்த பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா புதன் சுக்கிரன் சூரியன் வந்து சேர்க்கை இருக்கு. ராகு போன்ற கிரக சேர்க்கை ஏற்படும் பொழுது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தூக்கம் கொஞ்சம் வந்து பாதிக்கக்கூடிய ஒரு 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 இடம் இதுவாக இருக்கு. அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்க க கர சரியான நேரத்துல தூங்குங்க, சரியான மணி நேரம் தூங்குங்க. அதே போல் ஆன்மீக விஷயத்துல அதிக ஈடுபாடு காட்டுறது, கோயில் குளங்களுக்கு போறது, தொலைதூர பயணம் போறது, வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தாய் நாட்டுக்கு போறக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதே போல கால காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த சூரியன் ராகு சுக்கிரன் சேர்க்கையால தந்தையின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வரலாம் சில பேருக்கு. ஆனால வந்து தல தந்தையால் ஆதாயங்கள் வரும், தந்தையின் சொத்துக்கள் கைமாறலாம். இந்த மாதிரி விஷயங்கள் தந்தையின் மூலம் உங்களுக்கு ஏற்படும். ஆனால் தந்தையின் ஹெல்த் வந்து நீங்க கொஞ்சம் கவனத்துல எடுத்துக்கணும். ஆஹ் அதே போல இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கட்டுக்கடங்காமல் விரயங்களும் இருக்கும். அதனால் திட்டமிட்டு செலவு பண்ணுங்க, கடன் வாங்க வேண்டிய அவசியமும் இருக்காது. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நான் பல்வேறு பதிவுகளில் சொன்ன மாதிரி குடும்ப வாழ்க்கையில் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வந்து வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு பாதிப்புகள் எதுவும் இல்லை. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் இப்போ பார்த்தீங்கன்னா பெண்கள் அல்லது ஆண்களால் நீங்கள் வந்து நல்லா பழகிட்டே இருக்கீங்கன்னா கூட திடீர்னு வந்து அவங்க கிட்ட பேசாமல் போகக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் இருக்கும். அதனால் வந்து நீங்கள் வந்து கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் வந்து கொஞ்சம் நீங்கள் பார்த்துருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். ஒரு அதே போல் பார்த்தீங்கன்னா அதாவது தனித்தனி இதில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து மேஷராசி அஸ்வினி போன்ற நட்சத்திரத்தில் சாரமுள்ள வாங்குறதுனால ஏப்ரல் மாதத்தில் பிற்பகுதியில் சரியாக போயிடும். அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு முயற்சி பண்ணலாமா? இன்னும் கல்யாணம் ஆகாதவர்களுக்கு பலன்கள் வரக்கூடிய வாய்ப்புகள், வரன்கள் நிறைய இருக்கு, வரன்கள் வர வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்க ஜாதகத்தில் எந்த விதமான தோஷங்கள் இல்லை என்றால் இந்த கோச்சார பலன்களின் அடிப்படையில் நான் சொல்லக்கூடிய விஷயம் வந்து நடந்து அதுதான் முக்கியமான சொல்லக்கூடியது.
அதே போல் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் கணவன் மனைவிக்குள் ரிலேஷன்ஷிப்பில் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வேலையில் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், கடனுக்கு கடனுக்கான அழுத்தமும் இருக்கும். ஒரு சில எதிரிகள் எதிர்ப்புகள் உங்களை வந்து இடைஞ்சல் கொடுப்பாங்க. அதாவது உங்களை சுற்றி எதிரிகளே இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல வா வந்து நீங்கள் கொஞ்சம் வார்த்தைகளை கவனமாக பிரயோகிக்கக்கூடிய காலகட்டம் இது நல்லது. அதே போல் ஹெல்த் ஹெல்த் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிறு சில தொந்தரவுகள் இருக்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய கடன் வாங்கி பழைய கடனை அடைப்பீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய உறவு நிலையில் ஏதோ வகையில் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அது வந்து கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய வாழ்க்கை துணை உடல்நலம் பாதிக்கப்பட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சிறிய தூர பயணங்கள் கொஞ்சம் போயிட்டு வருவீங்க. வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு தாய்நாட்டுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதே போல புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும் அந்த காலகட்டத்தில் உண்டு. கண் தொடர்பான பிரச்சனைகள், பல்லு அந்த மாதிரி முகத்துல சில பிரச்சனைகள் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்பட வரக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. இந்த இந்த வகையில வந்து வீடு வீடு வகையில செலவுகள் வர வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் திட்டமிட்ட செலவு பண்றது நல்லது. மார்ச் மாதத்தை பொறுத்த வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்கும் நல்லாவே படிப்பீங்க. ஆரம்ப கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உடல்நலம் விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்திக்கோங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, கண்டிப்பா அதற்கான பலன் உண்டு. இந்த செவ்வாய் வந்து மூணாம் இடத்துல தான் இருக்கிறார். மூணாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நிறைய டிராவல் பண்ண வைப்பாரு. அண்டை அயலாளர்கள், நண்பர்கள் எல்லாம் வந்து வருவாங்க. எல்லார்கிட்டையும் கொஞ்சம் ஒரு கேப் விட்டு பழகிறது தான் நல்லது. ஒரு டிஸ்டன்ஸ் வைக்கிறது நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வந்து இன்கம் வந்து நல்லாவே வரும். விஷயங்களை மற்றும் கவனமாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் சிறப்பான மாதம். அதாவது மார்ச் மாதத்தை பொறுத்த வரையிலும் அதாவது சூரியன் சனி வந்து பதினோராம் பாவத்தில் இருக்கிறதுனால பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு கடனுக்கு வியாபாரம் பண்ணாதீங்க. லாபங்கள் ஏற்கனவே குறையிற மாதிரி தான் இருக்கு. கடனுக்கு விட்டீங்கன்னா அதில் வந்து கலெக்ட் பண்ணி கஷ்டம் வந்து வரும். சகோதர வழி, மூத்த சகோதர வழி சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர வாய்ப்பு இருக்குது. அதனால சகோதரர் வழி உறவுகளில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேலும் ச வந்து அபிலாஷைகள் வந்து நிறைவேற்ற முடிய மாதங்கள். முதல் பகுதியில் கொஞ்சம் சில விஷயங்கள் எல்லாம் தடையாத்தான் இருக்கும் மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் நினைச்சதெல்லாம் வந்து ரெண்டாம் பகுதியில் வந்து ஓரளவுக்கு இம்ப்ரூவ் ஆகுது. கடினமான முயற்சி பண்ணுறா அதுக்கான வந்து க பலன்கள் கண்டிப்பாக இருக்கு. ஸோ அதனால் வந்து தொடர்ந்து முயற்சி செய்யுங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதே போல் எந்த ஒரு விஷயமாக வந்து நீங்கள் துணிச்சலோட தைரியத்தோட இந்த காலகட்டத்தில் இறங்கி செயல்படக்கூடிய காலகட்டம் தான். அதனால் வெற்றி கண்டிப்பாக உண்டு. இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வந்து சக்கரத்தாழ்வார் வழிபாடு வந்து ஸ்ரீ நல்லது. ஸ்ரீரங்கம் போயிட்டு வந்தாலும் நல்லதுங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு வாங்க. பட ரங்கநாதரை வந்து வழிபாடு செய்கிறது வந்து உங்களுக்கு நல்லது. சக்கரத்தாழ்வார் சந்நிதி இருக்குது, அதில் அந்த ஆலயத்திற்கு நீங்கள் சென்றாலும் வந்து ரொம்ப நல்லா இருக்கும்.
அல்லது மதுரையில் இருப்பவர்கள் திருமோங்கூர் அங்கே வந்து இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலை வந்து ச தரிசிப்பது நல்லது. அங்கே இருக்க ச சக்கரத்தாழ்வார் சந்நிதியும் நரசி நரசிம்மர் வழிபாடும் உங்களுக்கு நன்மை கொடுக்கும். வெள்ளிக்கிழமைகள் இதெல்லாம் செய்யணும். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பொருளாதார ரீதியான பிரச்சனைகள், எதிர்பார்ல எதிர்பார்த்தனால் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து வராமல் இருக்கும். புதியவர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் உறவுகள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி மேஷ ராசிக்கு இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிறப்பான ஒரு இதுவாக இருக்குது. என்னிடத்துல தனிப்பட்ட ஜாதகத்தில் பார்க்க விரும்பும் நேயர்கள் contact asrealm at gmail dot com இந்த இமெயில் முகவரி கீழே கொடுக்குறேன். அந்த இடத்துல நீங்கள் வந்து ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.